விஷ்ணு எடவன் டைரக்ஷனில் கவின் மற்றும் நயன்தாரா நடிக்கிற படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு டைட்டில் வந்து ஹாயின்னு வச்சுருக்காங்க. பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிட்டு வர டியூட் படத்தோட ட்ரைலர் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் தீபாவளிக்கு வெளியாகுது. காந்தாரா திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரமான நிலையில் இந்த படம் கிட்டத்தட்ட 427 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு இது ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூவையார் நடிக்கிற ராம் அப்துல்லா ஆண்டவன்ற படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்திருக்கு. இந்த படம் வந்து அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கார்த்தியோட வா வாத்தியாரே திரைப்படம் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாகுது. ஃபங்கி, விஜய் ஆண்டனி தயாரிப்பில் உருவாகிற ஃபங்கி திரைப்படத்தோட டீசர் வந்து வர 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட டீசர் முதல் இரண்டு பாகத்தையும் இணைச்சி இந்த பாகுபலி எபிக்ன்ற திரைப்படம் உருவாக்கி இந்த படம் அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து முதல் பாகம், செகண்ட் ஹாஃப் இரண்டாம் பாகமும் இருக்கும். இந்த படம் வந்து 3 மணி நேரம் 40 நிமிஷம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஜீனி திரைப்படம் வீடியோ சாங் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருந்து ஏஆர் ரஹ்மான் தான் இதுக்கு மியூசிக் பண்ணுறாரு. இந்த படம் ஜெயம் ரவியோட கெரியர்லேயே ஹையஸ்ட் பட்ஜெட்டில் உருவாகி இருக்கு. ஜெயம் ரவியோட கெரியர்லேயே ஹையஸ்ட் பட்ஜெட்டில் இந்த படம் உருவாகிருக்கு. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுன்றது எனக்கு கூடிய சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பைசன் திரைப்படம் வந்து வர அக்டோபர் 17ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. வெற்றிமாறன் தயாரிப்பில் கவி நடிக்கிற மாஸ் திரைப்படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது. இந்த படம் வந்து ஒரு த்ரில்லர் ஃபிலிமாக உருவாகிட்டு இருக்கு. எஸ்டிஆரோட 49th film, அதாவது வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணுற எஸ்டிஆர் 49ன்ற படம் we creations தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்தோட டைட்டில் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருந்து இந்த படத்துக்கு அரசன்னு டைட்டில் வச்சுருக்காங்க.